தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தீபக் பாண்டியனுக்கு இரங்கல் கூட்டம் நடத்துவோம். தீபக் பாண்டியனுக்கு இரங்கல் கூட்டம் நடத்துவோம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் சமூக நீதி போராளி தீபக் பாண்டியன் தன்னுடைய இளம் வயதில் கடந்த 10ஆம் தேதி வெட்டி, கடந்த 20ஆம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு பிறகு ரொம்ப கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டது யார் என்று சொன்னால் அது தீபக் பாண்டியன் அவர்கள்தான். தீபக் பாண்டியன் அவர்களுடைய மரணம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு ஆகும். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை வருங்காலத்தில் வழிநடத்தக்கூடிய, தலைமை தாங்கி வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமை பண்பு உள்ள ஒரு நபராக அவர் இருந்தார். ஆனால் அவரை வெட்டி சாய்த்து விட்டார்கள். அவருடைய இழப்பு தேவேந்திர குலத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகும். போராளிகள் புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்படுகிறார்கள். தீபக் பாண்டியன் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டுள்ளார். தீபக் பாண்டியன் சிந்திய இரத்தத்திலிருந்து அநேக போராளிகள் உருவாவார்கள், அநேக மக்கள் எழுச்சி பெறுவார்கள். தீபக் பாண்டியனின் மரணம் தேவேந்திர குலத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினையாகும். தேவேந்திர குலத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு தீபக் பாண்டியன் அவர்களுடைய மரணம். ஆகவே நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்து சொந்தங்கள் தீபக் பாண்டியன் அவர்களுக்கு மரணத்துக்கு இரங்கல் கூட்டம் நடத்த வேண்டும். இன்றைய தினம் கூட மதுரையில் சட்டக்கல்லூரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக தீபக் பாண்டியனுக்கு இரங்கல் கூட்டம் ஏற்பாடு செய்துள்ளார்கள். அதேபோன்று தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்கள் தாங்கள் வசிக்கும் ஊர்கள், நகரங்களில் இரங்கல் கூட்டம் ஏற்பாடு செய்ய வேண்டும். மிகப்பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் கூட அந்தந்த ஊர்களில் இரங்கல் கூட்டம் நடத்தி சமூக வலைதளங்களில் அதனை பதிவு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சொந்தத்தின் அந்த ஒற்றுமை பிற சமுதாயத்துக்கும் தமிழக அரசுக்கும் தெரிய வரும். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் சமூக நீதி போராளி தீபக் பாண்டியன் அவர்களுடைய மரணத்துக்கு நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய சொந்தங்கள் இரங்கல் கூட்டம் நடத்த வேண்டும். சட்டமன்ற தொகுதி வாரியாக கூட இரங்கல் கூட்டம் நடத்தலாம். அதாவது ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட தேவேந்திரகுல வேளாளர்கள் எல்லாம் ஒரு இடத்தில் கூடி, ஒரு சமுதாய கூடத்தில் கூடி ஒரு இரங்கல் கூட்டம் நடத்தலாம்.
அல்லது ஒரு ஒன்றிய அளவில் கூட கூடி ஒரு சமுதாய கூட்டம் நடத்தலாம். ஆக அங்காங்கே கூட்டங்கள் நடத்தி, இரங்கல் கூட்டங்கள் நடத்தி தீபக் பாண்டியனுக்கு அஞ்சலி செலுத்துவோம். தேவேந்திர குலத்தின் ஒற்றுமையை இந்த உலகத்துக்கு நாம் காமிப்போம்.